சாதாரண ஒரு கார்ட்டூன் வரைஞ்சிட்டு அப்படியே திரண்டு நிற்கிறோமா இல்லையா? அவரை பற்றி ஒரு புகைப்படம் எடுத்தால், அவரை உருவகப்படுத்தினால் அதற்கு எதிராக திரண்டு நிற்கிறோமா இல்லையா? ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், அல்லாஹ்வின் தூதரை எப்படியெல்லாம் இழிவு செய்ய முடியுமோ, அவர் எந்த கொள்கையை கொண்டு வந்தாரோ அந்த கொள்கையில் அவர் இல்லை, அதற்கு மாற்றமாக தான் நடந்தார் என்ற செய்தியை அல்லாஹ்வின் ஆலயம் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு பேசுவதை பார்க்கிறோமா இல்லையா? இதுக்கு வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் போது இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் மீது பொய் சொல்வதை பார்க்கிறோம். இவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்ததுதான் பார்க்கணும். இப்படி ஒரு நபித்தோழர் செய்திருந்தால் அல்லாஹ்வின் தூதர் கண்டிச்சிருப்பாங்களா? அதை ஆர்வம் மூட்டியிருப்பாங்களா? ஒட்டுமொத்த மடமையில் மூழ்கி கிடந்த அந்த சமூகத்தை இஸ்லாம் என்ற அறிவை கொடுத்து அறிவின் சுடரிலே கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அதனால யார்கிட்ட போய் கேட்டாலும் உமர் ஹத்தாவுடைய ஆட்சி நடைபெற வேண்டும், அதே போன்ற ஒரு ஆட்சி வேணும்னு கேட்கிறாங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியாளராக இருந்தாங்க? அபூபக்கர் அலி அல்லாஹ் அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியாளராக இருந்தார்கள்? உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்? இவரெல்லாம் யாரும் எது மாற்றியது? அல்லாஹ்வின் தூதருடைய போதனை தான் மாற்றியது. ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த போதனைகள் எல்லாம் இவர்களை இவ்வளவு அறிவின் பக்கம் கொண்டு வந்து அவர்களை மிகப்பெரிய ஆட்சியாளர்களாக, அப்படிப்பட்ட மக்களில் சிறந்த ஆட்சியை செய்யக்கூடியவர்களாக மாற்றி காட்டிய பின்பு இவர் சொல்றாங்க, அவர்கள் எல்லாம் மூத்திரத்தை குடித்தார்கள், சிறுநீரை குடித்தார்கள், இரத்தத்தை குடித்தார்கள், வியர்வையை குடித்தார்கள் என்று கேவலப்படுத்துகிறீர்களே, எந்த மதரசாவில் உங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க? அதை எந்த புத்தகத்திலே இது இருக்கிறது? எந்த ஹதீஸ் கிதாபுகளிலே இருக்கிறது? மக்களுக்கு போதிக்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வின் தூதரை பற்றி கேவலமாக சொல்லி அவர்களை நீங்கள் என்ன செய்றீங்க? இழிவுபடுத்த முயற்சி செய்கின்றீர்கள். ஆனால் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி பத்து பேர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கோம். யாரும் எந்திரித்து கேட்பதற்கு அங்கே யாருக்கும் திராணி இல்லை. என்னப்பா இப்படிப்பட்ட சொல்றீங்களே, அல்லாஹ்வின் தூதரை சிறுநீரை ஒரு சஹாபி குடிச்சாரு சொல்றியே, எங்க இருக்குது அது? ஒரு சித்தாந்தத்தை சேர்ந்த ஒருவர் அல்லாஹ்வின் தூதரை இழிவுபடுத்திட்டாரா கோபம் அப்படியே கொப்பளிச்சிட்டு வருது. இது போன்ற சம்பவங்கள் நம்ம என்ன செய்யறதில்லை, கோபப்படக்கூடியவர்களா இல்லை, அவர்களுக்கு எதிராக களமாடக்கூடியவர்களா இல்லை. இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் சொல்கிறீர்களே, எங்க இருக்கு இந்த செய்தி? குர்ஆன்ல இருக்குதா? ஹதீஸ்ல இருக்குதா? எந்த கிதாப்ல இருக்கு? யாரோ புத்தகத்தில் இருந்த குப்பைகளை அல்லாஹ்வின் தூதரை நாங்கள் பெருமைப்படுத்துகிறோம் என்று அல்லாஹ்வின் தூதரையும் அவரோடு வாழ்ந்த சஹாபாக்களையும் இழிவுபடுத்துவதை பார்க்கிறோம். எவ்வளவு துணிச்சல் இருந்தால் அல்லாஹ்வின் ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்வின் தூதருடைய சிறுநீரை ஒரு சஹாபி குடித்தார் என்று சொல்ல முடியும்? போன்ற செய்திகள் தான் ஆரம்பத்தில் தூய வடிவில் இருந்த இஸ்லாத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியது. இத்தனை அறிவுபூர்வமான மார்க்கம், இந்த சமூகத்தில் இருந்த அத்தனை சீர்கட்டையும் ஒழித்த மார்க்கமா இல்லையா? மதியீனத்தில் மயங்கி கிடந்த மக்களை எல்லாம் அறிவின்பால் அழைத்த மார்க்கமா இல்லையா? இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு இன்றைக்கும் மதியீனத்தோடு நடந்து கொள்கிறீர்களே, அப்ப சிந்திக்க வேண்டாமா நீங்கள்? நாளை அல்லாஹுவை சந்திக்கிறோம், சந்திக்க இருக்கிறோம் என்ற எண்ணம் இல்லையா?